Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரெண்டு வகையான பொரியல் ரெசிபி. ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிடலாம். இப்போ இதை வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்கு அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா வெண்டைக்காய் வாங்க சொல்ல இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காவை பார்த்து வாங்கிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துங்க. இப்போ ட்ரை பண்ணது வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ ஆயில் சூடே இருந்தால் நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா இந்த ஆயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஆயிலே வதக்கிட்டு செய்ய சொல்ல அந்த வழவழப்புலாம் கம்ப்ளீட்டாக இருக்காதுங்க. இப்போ இந்த ஆயிலே வந்து கம்ப்ளீட்டாக அந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி ஆயிலே நல்லா வதக்கிட்டு செஞ்சு தர சொல்ல வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ ஆயில் சூடே இருந்தும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துங்க. இது ஆப்ஷனலுங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அரை கிலோ வெண்டைக்காய்க்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த ரெசிபிக்கு. இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காய் வந்து இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துங்க. ஒரு ரெண்டு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து இன்னும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த மாதிரி வந்து சிம்மிலே வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துங்க காரம். இது கொஞ்சம் காரம் வந்து கூடுதலாக இருந்தால் தாங்க இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்குது. சில்லி பவுடர் சேர்த்ததும் ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு அவ்வளோதாங்க, நம்மளுடைய பொரியல் வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பொடியை நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா நம்மளுக்கு வெண்டைக்காய் பொரியல் வந்து சூப்பராக சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது நல்லா தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம். இப்போ கேரட் பீன்ஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கேரட்டுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கணும். அதில் பாதி வந்து எப்போவுமே பீன்ஸ் இருக்கணுங்க. எப்போவுமே கேரட் பீன்ஸ் ரெண்டு ஈக்குவலாக போடாதீங்க. ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். இப்போ அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலு பச்சை மிளகாய் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையே வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நிறைய வதங்கணுன்றது கிடையாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ் இதில் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்சு வந்து மஞ்சள் தூள். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயிலே வந்து பாதி அளவுக்கு காய் நல்லா வெந்து வரணும். அதை வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ காய் வந்து பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்துங்க. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ டூ மினிட்ஸ்க்கு மூடி போட்டு விடுங்க. ஃப்ளேம் வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கழித்து காய் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ தண்ணி எதுவுமே இல்லை. இப்போ பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி சேர்த்துடலாம். கால் மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.